கேரள தமிழக எல்லை வனப்பகுதிகளில் இரண்டு மாநில அதிகாரிகள் தலைமையில் ஒன்றிணைந்த கிறிஸ்துமஸ் பரிசோதனை நடத்தப்பட்டது. பண்டிகை நாட்களில் போதைப் பொருட்கள் மாவட்டத்திற்குள் கடந்து வர வாய்ப்புள்ளதாக பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது. இடுக்கி எஸ்பி உருவாக்கிய சிறப்பு குழுவினரும் பரிசோதனையில் பங்கெடுத்தனர்.
கேரள தமிழக மாநிலங்களில் காவலர்கள், வனத்துறை, எக்சைஸ், கால்நடை பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் தலைமையில் பரிசோதனைகள் நடத்தப்பட்டது. கம்பமெட்டு சோதனை சாவடி அருகிலுள்ள காட்டுப்பாதைகள், தமிழ்நாடு வனப்பகுதி போன்ற இடங்களிலும் பரிசோதனைகள் நடத்தப்பட்டது. முன்காலங்களில் இந்த பகுதிகளில் வனப்பகுதிகளை மையமாக வைத்து அதிக அளவில் கள்ளச்சாராயங்கள் உருவாக்கப்பட்டது. இதனுடன் கிறிஸ்துமஸ் புது வருட கொண்டாட்டங்களை முன்வைத்து கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலிருந்து காட்டுப்பாதைகள் வழியாக ஸ்பிரிட், கஞ்சா உட்பட உள்ள போதைப் பொருட்கள் மாவட்டத்திற்குள் கடந்து வர வாய்ப்புள்ளதாக இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்திருந்தது. இதை முன்வைத்து எல்லைப் பகுதிகளில் பரிசோதனைகள் நடத்தப்பட்டது.
ക്രിസ്മസ് ന്യൂ ഇയർ പ്രമാണിച്ച് തമിഴ്നാട്ടിൽ നിന്നും കൂടുതൽ ലഹരി പദാർത്ഥങ്ങൾ കേരളത്തിലേക്ക് എത്താൻ സാധ്യതയുള്ളതെന്ന വിവരത്തിനനുസരിച്ച് ഇപ്പോൾ ജില്ലാ പോലീസ് മേധാവിയുടെ നേതൃത്വത്തിൽ രൂപീകരിച്ച സ്ക്വാഡിൻ്റെ സ്ക്വാഡാണിത്. കേരള, തമിഴ്നാട് പോലീസ്, എക്സൈസ് വകുപ്പ് ഡിപ്പാർട്ട്മെന്റ് ചേർന്ന് നമ്മുടെ തമിഴ്നാട് ചെക്ക് പോസ്റ്റിൻ്റെ വിവിധ മേഖലയിൽ വരും ദിവസങ്ങളിൽ ഇന്നും തുടർന്ന് നമ്മൾ ചെക്കിംഗ് നടത്തുന്നുണ്ടായിരിക്കും. എല്ലാ വാഹനങ്ങളും പരിശോധിച്ചും കാടുകളിലും മറ്റും അന്വേഷണം നടത്തുന്നുണ്ട്.
தொடர்ந்து சோதனை சாவடிகளை மையமாக வைத்து வாகன பரிசோதனையும் நடத்தப்பட்டது. வரும் நாட்களில் தொடர் பரிசோதனைகள் நடத்தப்படும் என்றும் இரண்டு மாநில அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.